மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட தாட்கோ சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. தூய்மை பணியாளர்களுக்கு மாதத்தில் ஒரு நாள் மனுநீதி நாள் முகாம் நடத்தி குறைகளை கேட்டறிய வேண்டும். மாவட்ட ஆட்சியருக்கு நலவாரிய தலைவர் கோரிக்கை. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட தாட்கோ சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி வே ஆறுசாமி மற்றும் துணைத் தலைவர் கனிமொழி பத்மநாபன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இதில் தூய்மை காவலர்களுக்கு திருமண உதவித்தொகை மற்றும் மயிலாடுதுறை சீர்காழி நகராட்சியில் பணிபுரியும் 50 தூய்மை காவலர்களுக்கு தூய்மை பணியாளர் நலவாரிய அட்டையும், 50 தூய்மை காவலர்களுக்கு மருத்துவ காப்பீடு அட்டைகளையும் தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி வே ஆறுசாமி வழங்கி பேசினார். அப்போது கலைஞரால் 1974ஆம் ஆண்டு தூய்மை பணியாளர்கள் நலவாரியம் கொண்டுவரப்பட்டது. ஆனால் இந்த நலவாரியம் அதிமுக ஆட்சியில் கிடப்பில் போடப்பட்டது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புத்துணர்வு அளித்து வருடத்திற்கு 15 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நலவாரியம் தற்போது சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. நலவாரியத்திற்கு 45 கோடி ரூபாய் நிதி உள்ளது. இந்த நிதியை நலவாரியத்திற்கு மட்டுமே செலவிட வேண்டும் என்று உத்தரவிட்ட ஒரே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் என்றும் கூறியவர், தூய்மை காவலர்கள் முறைப்படி நலவாரியத்தில் உறுப்பினர்களாக சேர்ந்து பயனடையுமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் தூய்மை பணியாளர்களுக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாதத்தில் ஒரு நாள் மனுநீதி நாள் முகாம் நடத்தி குறைகளை கேட்டறிய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியருக்கு நலவாரிய தலைவர் கோரிக்கை வைத்தார். மேலும் தூய்மை பணியாளர்களுக்கு கலைஞரின் தூய்மை பணியாளர் என்ற விருது வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முதலமைச்சருக்கு வைக்கவுள்ளதாகவும், அந்த கோரிக்கையின்படி விருது வழங்கும் போது முதல் விருதாக மயிலாடுதுறையைச் சேர்ந்த சிவானந்தம் என்ற தூய்மை காவலருக்கு வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியின் போது மாநில வாரிய உறுப்பினர் ஹரிஷ்குமார், மாவட்ட வருவாய் உமா மகேஸ்வரி, மாவட்ட தாட்கோ மேலாளர் செல்வகுமார், மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலர் கீதா மற்றும் அரசு அலுவலர்கள், தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.